லோன் எடுப்பாங்க மண்ணாங்கட்டி காசுக்கு வந்தால் மட்டும் ஓடி ஒழிக்கிறேன் இந்த வாரம். அம்மாங்க ஆ பிள்ளையா வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் தங்கச்சி
ஓமண்ணா.
எங்க உங்க அம்மா உங்க அக்காங்க
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அக்கா டவுனுக்கு போயிட்டாங்க. பின்னேரமாகும் வர.
என்ன ஃபோன் அடிச்சு ஆன்சர் இல்லை, ஒரே ஃபோன் எடுத்துட்டு நான் எத்தனை நாள் வந்து போகிறேண்ணா? நாய் மாய் அலைஞ்சிரியா எங்களை வேலை.
தெரியல என்னன்னு, பின்னேரம் தான் வருவாங்க ரெண்டு.
லோன் காசு கட்ட நோக்கங்கள் இல்லையா? ஃபோன் அடிச்சு ஆன்சர் இல்லை, எத்தனை நாள் நாங்கள் வந்து வந்து போகிறது?
தெரியல என்ன, பின்னேரமாகும்.
எப்போ வருவாங்க? பின்னேரமா? நான் எத்தனை நேரம் வந்து போகிறது? பெட்ரோல் சில வார பார்க்குறது. மேனேஜர் எங்களுக்கு சத்தம் போட்டு நிற்கிறார், எங்களை சம்பளத்தை பிடிச்சி வச்சு நிற்கிறார்.
நீங்க அவங்களோடய கதைச்சு கொள்ளுங்களேன்.
கடவுளே, இந்த பாடையில போனால நிம்மதியே இல்லை.
அதுதான் நல்ல வேலை போய் தொலைஞ்சிட்டான். லோன் எடுத்து போட்டு நாய் படாத பாடு,
எடுத்த லோனால தான் நிம்மதி இல்லாம நாய்படாத பாடுபடுறோம்.
நிம்மதியே இல்லை மனுஷனுக்கு.
எங்க வரப்போகுது காசு? காலையிலேண்டா ஒரு அளவுல பார்த்து கொடுக்கலாம். இப்ப பின்னேரம் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு.
நல்லா இருக்கு. ஏன் உங்களுக்கு இந்த கள்ளத்தனம்? வீட்டுக்கு ஒளிஞ்சிருந்து நீங்கள் கேட்டால் இல்லைன்னு சொல்ல சொல்லுவீங்க. லோன் எடுத்தால் லோன் காசு ஒழுங்கா கட்ட வேண்டியானே. என்னத்துக்கு என்ன கண்டி ஓடி ஒழிக்கிறீங்க? லோன் காசை கட்டினா நாங்கள் ஏன் வந்து போகிறோம்?
நீங்க சொல்றத கேட்குறீங்களா? இன்றைக்கு இப்ப காசு இல்லை, பின்னரம் போல தாரம்ன்றாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப வையுங்கன்னு சொன்னா எங்கிட்ட காசு இப்ப இல்லை, அதால தான் நாங்க ஓடி ஒழிக்க வேண்டிய வருது.
ஏன் ஒழிக்கிறீங்க?
நீங்க கதைக்கிற கதையெல்லாம் நீங்க பேசுற பேச்சாலே தான் நாங்க ஓடி ஒழிக்கிறோம். நீங்க வந்தா என்ன செய்றீங்க? கேவலமா கதைக்கிறீங்க. கண்ட கதையிலெல்லாம் கதைச்சு எங்களை கேவலப்படுத்துறீங்க.
நீங்கள் லோன் எடுக்கும்போது என்ன சொல்லி எடுக்கிறீங்க? நாங்கள் ஒழுங்கா கட்டுவோம்னு சொல்லி தானே எடுக்கிறீங்க. அப்போ கட்ட வேண்டியதானே?
ஒழுங்கா கட்டிக்கு தானே வந்தோம். இப்போ ஒரு நேரம் எங்கிட்ட கையில காசு இல்லை, அப்ப அதுக்கு என்ன செய்யறது? இப்ப வந்து நீங்க கட்டுங்கன்னு சொன்னா இல்லாத காசு இப்ப வந்துருமா?
காசு இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே?
பின்னரா இல்லாட்டி நாளை காலையில தான் நாங்க தருவோம்.
இல்ல காசு இல்லைன்னு
காசு இல்லைன்னா சொல்ல
ஒண்ணுமே இல்லையா, ஒண்ணும்
சொன்னா நீங்க என்ன கேட்டுட்டா
வேண்டியதானே வீட்டை?
செய்யலாம்.
போறீங்க?
ஆ
காசு இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன கேட்டுட்டா போறீங்க? இப்ப வை, இல்ல இப்ப தா, உனக்கு வக்கில்ல வழி இல்லைன்னு கேக்குறீங்க. உங்களோட பொறுமை இல்லாத கதையால தான் நிறைய பேர் இந்த லோனுகளை வாங்கி கட்டையிலாது கேவலங்கட்ட பேச்சுகளால சூசைடை பண்ணி கொண்டு திரியுதுங்க. இதை நீங்க சரி அக்கா உங்கள்கிட்ட இல்லையா, நீங்க 2 நாள்லயோ இன்றைக்கோ நீங்க கட்டுங்கக்கா, எங்களுக்கும் ஆஃபீஸ்ல பிரச்சனைண்டா ஒரு மனிதாபிமானமான பேச்சு இருந்தா தான் எந்த ஒரு இதுவுமே நடைமுறையா இருக்கும்.
உங்களோட அனாவசிய கதைலாம் எனக்கு தேவையில்லை, சரியா? நீங்கள் கடனையும் வேண்டிட்டு எங்கிட்ட சட்டம் கேட்க வேணாம். நீங்கள் அப்படின்னு உடனே லோனை முடிச்சு போட்டு உங்களோட வேலையை பாருங்க, எங்களோட வேலையை பாருங்க. சட்டம் கதையெல்லாம் எங்கிட்ட கேட்க வேணாம், சரியா? நீங்கள் இந்த காலத்தில் அக்கா நகையெல்லாம் போட்டிருக்கா, இதுக்கெல்லாம் காசு இருக்குது தானே, அதை வச்சு அவ கட்ட வேண்டியானே கடனை.
அப்ப நாங்க இதெல்லாம் கவரிங் தான் கொண்டு போங்க.
அக்கா உங்களோட எனக்கு அனாவசிய கதை தேவையில்லை, சரியா? பின்னாடி லோனை கட்டுங்க, அப்படி இல்லையோ அதுக்கு பின்னுக்கு வரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போகிறேன்.
இந்த லோன் எடுக்கிறதால தான் நமக்கு நிம்மதியே இல்லை.
அதான் இந்த வட்டிக்காரனாலேயும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை.
இந்த லோன்காரன் வாரணுண்டவொடனே ஓடி ஓடி ஒழிக்க வேண்டியதாக கிடக்கு.
இங்கால வட்டிக்காரன் ஒரு பக்கம் இந்த அந்த ஆண்டு வந்து பிறகு
நிம்மதி இல்லாமல் இருக்குது. இந்த ஒட்டு மொத்தத்தில் வந்து இந்த லோனும் வட்டிக்கு பணம் வாங்குறதும் இல்லாமல் இருந்தாண்டா நம்ம வாழ்க்கையில் கூலி வேலை செய்தாவது இல்லாட்டி ஏதாவது தொழிலை செய்தாவது நம்ம வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
இது ரெண்டுமே இல்லாம இருந்தா தான் நம்ம நிம்மதியா இருக்கலாம். ஏதாவது அதுதான் அதான் நிம்மதியான வாழ்க்கை நம்மளோட வாழ்க்கையில.